அவமானப்பட்டிருக்கீங்களா? அப்படி அவமானப்படும் பொழுது கண்ணிலேருந்து தண்ணி வருது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏகப்பட்ட கோபமும் வருது அப்படின்ற உணர்வு உங்களுக்கு வந்திருக்கா? அப்படின்னா இந்த காலையில முழுமையாக கவனிங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவப்பட்டீங்களா, அது உங்களை சொல்லிட்டாங்களேன்ற கோபம் கிடையாது. அது நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு இமேஜ், ஒரு உருவத்தை வச்சுருக்கீங்க. நான் இப்படிப்பட்டவன், Karthik Kumaran இதெல்லாம் செய்வான், அதையெல்லாம் செய்யணும், ஒரு பெரிய உருவம் இருக்கு. அந்த உருவத்துல பலூன்ல ஒரு ஊசியை குத்துறா போல வெளியில இருக்கிற யாராவது ஒருத்தர் ஏதாவது சொன்னா போதும், உடனே கோபம் வந்துடும். அந்த கோபத்தை வெளிக்காட்டுறது ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா வெளிக்காட்டுவாங்க. ஒரு சில பேர் அழுவாங்க, ஒரு சில பேர் கத்துவாங்க, ஒரு சில பேர் என்ன பண்றோன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த கோபம், இந்த வெறுப்பு, இது துக்கம், இது எல்லாமே இருக்கு இல்லையா? இந்த மனித இனம் பல ஆண்டுகளை பார்த்துருக்கு, பல வருடங்களை பார்த்துருக்கு, திருவள்ளுவரை பார்த்துருக்கு, வள்ளலாரை பார்த்துருக்கு, இன்னும் ஏகப்பட்ட மகான்களை பார்த்துருக்கு, ஏகப்பட்ட சமயங்களை பார்த்துருக்கு, ஏகப்பட்ட மதங்களை பார்த்துருக்கு. எதை பார்த்தாலும் இந்த உணர்வுகள் மாறலை. அதற்கான காரணம் என்ன? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் போராக இருக்கட்டும், அது எந்த போராக எடுத்துங்க, இந்தியா பாகிஸ்தான் போராக இருக்கட்டும், இப்போ இந்த போர்களும் நிறுத்துற பாடில்லை. இந்த மனுஷன் ஏன் இந்த பகைன்ற ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கான், ஏன் இவனுக்கு இன்னும் கோபம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற கேள்விகள் நமக்கு இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கணும் அப்படின்னா நாம் அணுக வேண்டிய இடம் எங்கன்னா, what are you doing with your லைஃப்ன்ற இந்த புத்தகம், JK அவர்கள் எழுதிய புத்தகம். இதுல அருமையா கோபம்ன்றது எங்கேருந்து வருதுப்பா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த கோபத்தை எப்படி அணுகலான்னு பார்க்குறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் கோபமா இருக்கேன், நீங்க என்னை பார்க்க வரீங்க, நீங்களும் கோபமா வரீங்க, அப்ப என்ன நடக்கும்? ரெண்டு கோபம் சேர்ந்து பெருங்கோபமா மாறும். நான் வந்து உங்களை வந்து வஞ்சகத்தோட உங்களை போட்டு தள்ளணும்னு பார்க்குறேன், நீங்களும் என்னை வஞ்சகத்தோட போட்டு, ரெண்டு பேரும் மோதுனா ஒரு மிகப்பெரிய ஒரு வஞ்சகத்தினால ஒரு வீழ்ச்சி தான் அடைவோம். இப்படி ரெண்டுமே ஒரு எதிர் எதிர்வினையாக இருக்கும்போது நிச்சயமா அது பெருசாக தவிர அதை அழிக்க முடியாது. அது போலத்தான் நீ கோபத்தை வச்சிருக்க, அந்த கோபத்தை நான் அடக்கிறேன்ட்டு இன்னொரு முடிவு எடுத்துட்டு நீங்கள் கோபத்தை அடக்குனீங்கன்னா கோபம் அடங்காது, அது வேற ஒரு உருவத்துல மாறி நிற்கும். அது கோபத்தை உங்களால் வெல்ல முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்றாரு. சரி, அப்போ கோபத்தை நம்ம வெல்லவே முடியாதா அப்படின்னு கேட்டால் முடியும். எப்போ முடியும்னா புரிதல் மூலமா முடியும். புரிதல்லாம் என்னப்பா, ரொம்ப புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுனா, இந்த கோபம் எங்கிருந்து கிளம்புதுன்னு பாருங்க, அது எதனால வருதுன்னு பாருங்க. இந்த கேள்விகள் நமக்குள்ளே கேட்க சொல்றாரு. இந்த கேள்விகளை கேட்க கேட்க நமக்கு பதில் உள்ளிருந்து வரும். அப்பொழுது இந்த கோபத்தை பற்றி ஒரு புரிதல் கிடைக்கும். அந்த புரிதல் கிடைக்கும் பொழுது நாம் கோபத்தை வென்று விடுவோம் அப்படின்னு சொல்ல வர்றார். அப்படி வென்று விடுவோம் சொல்றபடி இந்த கோபத்திற்கு என்ன காரணங்கள், நான் ஏன் கோவப்படுறேன், நான் ஏன் இவ்வளவு ஒரு வன்மத்தோட இருக்கேன், நான் ஏன் இவ்வளவு வெறுப்போட இருக்கேன், நான் ஏன் இவ்வளவு கோபத்தோட ஒரு ஆக்ரோஷத்தோட ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் அதை நான் அடையணும்னு ஆசைப்படுறேன், ஏகப்பட்ட இந்த விஷயங்கள், இந்த உணர்வுகள்லாம் உணர்ச்சிகள்லாம் ஏன் வருது அப்படின்ற கேள்வி கேட்கிறார். இந்த கோபத்தை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ஒரு 3 காரணங்கள் அருமையாக எடுத்துருக்குறாங்க. அதில் முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், நம்ம தெருவில் நாய் இருக்கும், ஒரு 2-3 நாய் அங்கேயே பிறந்திருக்கும், வளர்ந்துருக்கும். அந்த நாயெல்லாம் அப்படியே நல்லா தான் இருக்கும். ஆனால் பக்கத்து தெருவுலேருந்து ஒரு நாய் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் தாங்க முடியாது. கத்தும், குறைக்கும், சண்டை போடும், எல்லா விஷயமும் பண்ணும். அப்போது இந்த நாய்க்கு இருக்கிற குணம் இருக்கு இல்லையா, நாய் மட்டும் இல்லை, இந்த குணங்களை வந்து நீங்கள் பல மிருகங்களை பார்க்கலாம். ஆடு, மாடு, அதுக்கப்புறம் இந்த எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த குணம் இருக்கு. ஆக உங்களுக்கான ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல இன்னொருத்தர் வராரு அப்படின்னா நீங்கள் பாதுகாப்பற்ற தன்மையை உணர்றீங்க. உடனே என்ன பண்ணுறீங்க, கோவப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த மிருகத்திற்கு அந்த கோபம்ன்றது இயல்பாகவே இருக்கு. அந்த இயல்பு தன்மை மனிதனான நமக்கும் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு முதல் காரணம் இருக்கும், இது ஒரு காரணம் அப்படின்றார். ரெண்டாவதா ஒரு காரணம் சொல்றார். இது ஒரு அருமையான காரணங்க. ஏன்னா நம்ம பல ஆண்டுகள் வளர்ந்துட்டோம், ஆனா இந்த காரணத்தை சொல்றாரு. என்ன சொல்றேன்னா, உன்னுடைய சூழ்நிலைப்பா அப்படின்றார். கரெக்டா சொன்னீங்க, சூழ்நிலை தாங்க, நான் காரணம் இல்லை, சூழ்நிலை தான். ஆனா இந்த சூழ்நிலையை உருவாக்குறது யாருன்னா நான் தான். எப்படின்னா, நம்மளுடைய கல்வி சூழ்நிலை எடுத்துங்க, யாரை மிகப்பெரிய ஆளாக சொல்றோம், எல்லாரையும் வென்றவனை ஃபர்ஸ்ட் முதல்ல சொல்றோம். அதுவும் வரலாற்று புத்தகங்களை பல பேர் அழித்தவர்களை நாம் ஹீரோஸ், மிகப்பெரிய இடமா சொல்றோம். அதாவது பல பேரை கொன்று தீர்த்தவரை ஒருத்தர் வராருன்னா அவரை தலைவன் என்று அழைப்பதோ, அல்லது அவர் மிகப்பெரிய வீரன், 1000 பேரை கொன்றவன் சொல்ற மாதிரி அவர் ஒரு தலைவன். இப்படிப்பட்ட இந்த வன்முறை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை இந்த சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்த்து வளர்ற நாம இந்த வன்முறையாளன்னா பெரிய ஆள் நினைச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, படிப்பில் எடுத்துக்கணும், அல்லது எந்த விஷயத்தை எடுத்தாலும் அடுத்தவர்களை விட நீ ஒரு படி முன்னேறணும்னு சொல்றேன் தவிர இருக்க வேண்டிய விஷயத்தை நீ ஒழுங்கா புரிஞ்சுக்கப்பான்னு சொல்லலை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு விஷயத்தை நம்ம அறிந்துக்கிறோம் அப்படின்னா ஒரு மின்னணு வந்து எப்படி இயங்குதுன்னு பார்க்கணும், அது எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். ஆனா எல்லார விட நீ நிறைய புரிஞ்சிருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்டு அவருக்கு முதல் மதிப்பெண் கொடுத்து ஒரு போட்டி மனப்பான்மை உருவாக்கி வச்சிடறோம். அப்படி அந்த போட்டி மனப்பான்மை இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பயம், இயற்கையாக ஒரு பயம் ஏற்படுது. நம்ம ஒரு சரியா நம்ம கற்கலையோட ஒரு பயம் ஏற்படுது. இந்த போட்டி மனப்பான்மையில உங்களுக்கு பகை உருவாகும். இந்த பகையின் மூலமாக வெறுப்பு உருவாகும், வெறுப்பின் மூலமாக கோபம் உருவாகும். இந்த விஷயத்தெல்லாம் உருவாக்கி வச்சது நாம தான். அதற்கு இந்த சமூக சூழ்நிலை காரணம். அது மட்டும் இல்லை, நாம ஏகப்பட்ட குழுக்களாக பிரிஞ்சு நிற்கிறோம், சமயங்களாக பிரிஞ்சு நிற்கிறோம், மதங்களாக பிரிஞ்சு நிற்கிறோம். எல்லாமே ஒரு குழு குழுவாக பிரிஞ்சுக்கிட்டு எதை சொல்ல வந்தோமோ அதை விட்டுட்டு அந்த குழு என்ன இருக்கோ ஒட்டுமொத்தமாக உள்ளே போயிடுறோம். அது சொல்ல வந்த கருத்தை மட்டும் நாம தெளிவாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த குழு மேலே நமக்கு பற்று இல்லை அப்படின்னா முன்னேறிப்போம். ஆனால் நாம சொன்னதெல்லாம் கேட்கல, இந்த கூட்டத்தோட ஒரு சக்தி கிடைக்கு இல்லையா, அந்த சக்தியை தான் நம்ம நம்பி இருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு, நான் இங்கெல்லாம் இருக்கேன்பா, நாங்களாம் இந்த கொடி தான் பயன்படுத்துவோம் அப்படின்னா அந்த கொடி மேலே தான் மிகப்பெரிய பற்று இருக்குன்றது, இந்த ஒற்றுமையாக இருக்கணுன்ற ஒரு பற்று கிடையாது. ஆக இந்த சூழ்நிலை ஒரு மிக முக்கியமான காரணம்ன்றார். இந்த ரெண்டு காரணங்களை விட மூன்றாவதாக ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா உளவியல் ரீதியான காரணம்ன்றார்.
எல்லாருக்குமே, அது எனக்காக இருக்கட்டும் அல்லது உங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே என்னன்னா நான் பாதுகாப்போடு இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு வந்து ஒரு யார் எனக்கு செக்யூரிட்டி தருவா, அந்த கம்ஃபர்ட் அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு உணர்வு யார் தருவாங்கன்றது நம்ம மனம் ஏங்கிக்கிட்டே இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இந்த கணவன் மனைவி உறவு இருக்குன்னா, எந்த இடத்துல பிரச்சனைனா உங்களுடைய எல்லையை மீறி போகும்பொழுது நமக்கு எந்த இடத்துல அந்த ஒரு இடி இடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உரசு உரசுவாங்க. அப்படி உரசும் பொழுது நமக்கு அந்த பாதுகாப்பற்ற தன்மை உணரும்போது நமக்கு கோவம் வந்துடும். என்னுடைய இடத்துல வந்து நீங்கள் இப்படி ஒரு உரசுறீங்களேன்னு ஒரு கோவம் வரும். அந்த கோவத்தை தான் இந்த கணவன் மனைவி உறவு சண்டையாக இருக்கட்டும் அல்லது உறவினர்கள் சண்டையாக இருக்கட்டும், எல்லா பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு உணர்வு தான். நான் இவ்வளவு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இது என்னுடைய இடம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்போம். இன்னும் சொல்ல போனால் பல சொத்துக்கள் இருக்கலாம். அந்த பல சொத்துக்கள்லாம் நான் வச்சு நான் இதெல்லாம் இருக்கிறதுனால நான் காலத்துக்கு நான் எதுவும் பெரிய மிகப்பெரிய உழைப்பில் வேண்டதால அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மமதையில் இருப்போம். அது எல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, இந்த செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம அவர் என்ன சொல்றது, there is no security in ரிலேஷன்ஷிப்னு ஒருத்தர் சொல்றாருங்க. எந்த உறவுகளிலும், அது உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த உலகமாக இருக்கட்டும், எதுவுமே சொல்ல முடியாது. நாளைக்கே தலைகீழ மாறலாம். நாளைக்கே உங்களுடைய மனைவி அல்லது கணவன் தலைகீழாக மாறலாம், அல்லது உங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படலாம். இன்னும் எடுத்ததெல்லாம் அபசகனமாக பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு உதாரணம் சொல்றாரு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு பாதுகாப்பு முக்கியம்னு நினைச்சிட்டு இருக்க. அந்த பாதுகாப்பு எங்கெங்கெல்லாம் தடைப்படுதோ அங்கங்கெல்லாம் உனக்கு கோவம் வருது. உன்னுடைய பணியிடத்துல நீ வந்து உறுதியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்ப. ஆனா இன்னொருத்தன் வந்து உன்னை ஒரு அசைச்சு பார்க்கும்போது உனக்கு கோவம் வரும். ஆக இந்த பாதுகாப்பு உணர்வை வந்து நாம வந்து வச்சுக்கிட்டு அந்த செக்யூர்டாக இருக்கும் இல்லையா, அது ஒரு மிக முக்கியமான காரணம் நம்ம கோவப்படுறதுக்குன்றார். ஆக இந்த காரணங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. அப்படி பார்க்கும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய கோபத்தை வெளியில இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் எப்படி கோபத்தை பார்ப்போம்னா அப்படி பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த கோபத்துடைய தன்மையே மாறும். இந்த கோபத்தை நீங்க முழுமையா புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும். அதுதான் ஒரு மிக நிதர்சனமான உண்மை. நம்ம பாருங்க, நம்மளுடைய உலகம் வந்து பல போர்களை பார்த்துருக்கு. பல நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், பாதுகாப்பாக இருக்கணும்ட்டு ஏகப்பட்ட ஆர்மி சொல்லக்கூடிய படைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த படைகள் மூலமாக நிம்மதி வந்துதா? கிடையாது. எப்போ நீ படையை உருவாக்குறியோ, எப்போ அணு ஆயுதங்களை உருவாக்குறியோ, அப்போ என்ன பண்ணுவ? அணு ஆயுதங்களை உருவாக்கியாச்சு, அதை பயன்படுத்தாமல் இருக்க முடியாதுன்ட்டு பக்கத்தில் இருக்க நாடு மாதிரி நீ அதை பயன்படுத்தி பார்ப்ப. அது பயன்படுத்தி பார்க்கும்போது நல்லா வேலை செஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்க நாடு உங்ககிட்ட அதை வாங்க வருவான். அதை வாங்க வருவான்னு தெரியும் பொழுது நீ சும்மாவே இருக்க மாட்ட, பக்கத்தில் இருக்கிற நாடு கூட சண்டை போடுறதுக்கு தயாராக இருப்ப. இந்த விஷயங்கள் இன்றைக்கும் நடக்குதா இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது நாம் நல்லா யோசிச்சுக்கோங்க. நாம தெளிவாக இருக்கணும்னா நம்ம இந்த மூன்று காரணங்களை யோசிப்போம். இந்த மூன்று காலம் மனசில் வச்சுக்கோங்க.
நாம் நம்முடைய சிந்தனைகளை ஒரு வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு நிதானத்தன்மையை நமக்குள்ளே கொண்டு வரணும். அதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி நம்முடைய எண்ணங்களை பார்ப்பது. அதற்கு நமக்கு உதவுவது தியானம், அதற்கு உதவுவது ஜபம், அதற்கு உதவுவது சமயம், அதற்கு உதவுவது நம்முடைய ஒழுக்கம். இதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அருமையான நூல்களை நம்முடைய சிந்தனை தள்ளிவிடுங்க. திருக்குறளை செலவிடலாம், சைவ சித்தாந்த நூல்களை செலவிடலாம். இப்படி உங்களுக்கு செலவிடும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுடைய மனம் சுத்தமாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வினைன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் அதெல்லாம் நடக்கும். ஆனால் அது உங்கள் மேலே பதிவாகாது. அதாவது நீங்கள் கோவப்பட்டு திருப்பி மேலே ஏகப்பட்ட வினைகளை சேர்த்து மிகப்பெரிய ஒரு படுகொலையில போய் விழுந்து விழுந்து எழ தேவையில்ல. எல்லா விஷயமும் நீங்கள் தெளிவாக எப்படி ஒரு திரைப்படத்துக்கு போனால் நீங்கள் பார்க்குறீங்களோ அப்படி நடந்துட்டு இருக்கும். அப்படி நடந்ததுன்னா பிரச்சனை கிடையாது இல்லையா? எப்போ நீங்கள் அதில் குதிச்சு நடனம் ஆடுறீங்களோ அப்போதான் பிரச்சனை வருது. அந்த நடனம் ஆடக்கூடிய வேலை நமக்கு இல்லாமல் போகும். அந்த வேலையை இல்லாமல் செய்யறதுக்கான ஒரே வழி நம்மை நாம் புரிந்து கொள்வது, நம் உணர்வுகள், உணர்ச்சிகள், எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க. நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களான்னு பாருங்க. நீங்கள் உங்களை நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்களா? எனக்கு ஏன் கோபம் வருது, எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன், இந்த கேள்வி உங்களுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருங்க. அப்படி கேட்கும் பொழுது அதற்கான பதில்கள் உங்களுக்குள்ளே இருந்தே பிறக்கும். அந்த பதில்கள் மற்றவர்களுக்கு பொருந்துமான்னு தெரியாது, ஆனால் உங்களுக்கு பொருந்தும். அது உங்களுக்கு நிச்சயமாக வழிகாட்டும். இது போன்ற அருமையான சிந்தனைகள் நம்ம பேசணும். இன்னும் பல உணர்வுகள், உணர்ச்சிகள், இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா what are you doing with your life என்ற புத்தகத்தை நாம் தொடர்ந்து படிப்போம். இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள் அனைத்துமே ஒரு அருமையான பொக்கிஷம்னு சொல்லலாம். ஜேகே அவர்கள் இந்த மனிதன் எப்படி வந்தான், என்னுடைய வரலாறு என்ன, அவருடைய உணர்வுகள் என்ன, எல்லாத்தையுமே அழகாக கொடுத்துருக்காருங்க. அதை நம்ம படித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.